Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் ஆடி பெருக்கு aadi18 எப்படி வீட்டில் எளிமையான முறையில் வழிபாடு பண்ணலாம், என்னென்ன நிவேதனங்கள் வைக்கலாம், காவிரியை நம்ம வீட்டு பூஜை அறையில் எப்படி நாம் ஆவாகனம் பண்ணலாம், அன்னைக்கு என்னென்ன பொருள் அவசியம் வாங்கணும், என்னென்ன பொருள் வாங்கிறத தவிர்க்கணும், இதையெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். பொதுவாகவே அன்னைக்கு திருமாங்கல்ய கயிறு மாற்றலாமா வேண்டாமா, புதுப்பிக்கலாமா வேண்டாமா, இந்த தகவல்கள் முதல் கொண்டு நாம் எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். விசேஷமான நாட்கள் அப்படின்னும்போது அன்னைக்கு கடன் வாங்குறது தவிர்க்கணும், பொய் சொல்கிறது தவிர்க்கணும், கோபப்படுறது தவிர்க்கணும், அடுத்தவர்களை திட்டுறது தவிர்க்கணும், நமக்கு நாமே கோபத்தை ஏற்படுத்திட்டு சாப்பிட மாட்டேன், யாருக்கிட்டையும் பேச மாட்டேன் அப்படின்னு நாமளும் நம்ம கஷ்டப்படுத்திட்டு நம்மை சார்ந்து இருக்கிறவங்களையும் கஷ்டப்படுத்துறது, இதையெல்லாம் நாம் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. இப்படி நிறைய விஷயங்கள் பொதுவாகவே நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதை இந்த விசேஷமான நாள்ல இருந்து நம்ம கடைபிடிக்க தொடங்கினாலும் அது பல மடங்கு நல்ல விஷயங்களாக பெருகும் அப்படின்றதும் இந்த ஒரு தகவலோட சேர்த்துக்குங்க. சரி, இப்போ இன்னைக்கு இந்த பதிவில் நாம் என்ன விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஆடிப்பெருக்கு அப்படின்னு சொன்னாலே பொங்கி வரக்கூடிய காவிரிக்கான ஒரு தினம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இந்த காவிரியில நீராடக்கூடிய ஒரு பாக்கியத்தை நாமும் பெற்று நம்முடைய குடும்பத்தாருக்கும் அந்த பாக்கியத்தை நாம தரணும் இல்லையா? அதற்கான ஒரு பதிவு தான். பொதுவாகவே இந்த தவறை நீங்க செய்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த பதிவுக்கு பிறகு அந்த தவறை நீங்க தவிர்த்துருங்க. அதாவது ஆடி பெருக்கிலிருந்து இனி இந்த தவறை நான் செய்ய மாட்டேன், என்னுடைய ஸ்நானம் இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறத மனசுல பதிய வச்சுக்கோங்க. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, நாம காலையில தினம்தோறும் ஸ்நானம் அப்படிங்கிறத எடுத்துக்கிறோம். ஒரு சிலர் தலை ஸ்நானம் எடுக்கிறீங்க, ஒரு சிலர் உடம்புக்கு குளிக்கிறது அப்படின்றத குளிக்கிறீங்க. உடம்புக்கு குளிக்கிறது அப்படிங்கிறதுல ஸ்நானத்துல அது வராது. உச்சி முதல் உள்ளங்கால் வரைக்கும் நாம குளியல் அப்படின்றது தான் வந்து ஸ்நான முறையில சொல்லப்பட்டிருக்கு. உடம்புக்கு குளிச்சுக்கிறேன், எனக்கு சளி பிடிச்சிருக்கு, காய்ச்சலாக இருக்குது, தலைபாரமாக இருக்குது, அதனால எனக்கு உடம்புக்கு குளிச்சுக்கிறேன், முகம் கழுவிக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து குளியலில் சேராது. இனிமேல் இதை நீங்கள் முடிவு பண்ணிக்கிங்க. நீங்கள் குளிக்கிறீங்களா இல்லை உடம்பு கை கால்லாம் கழுவுறீங்களா அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கிங்க. இப்போ நாம் இந்த ஸ்நானம் அப்படின்றத எப்படி செய்ய போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு அதாவது ஆடிப்பெருக்கு அன்னைக்கு காலையில் நீங்கள் தலைக்குளியல் அப்படின்றத எடுக்கிறீங்க இல்லையா, எண்ணெய்லாம் தேய்க்கக்கூடாது. எண்ணெய் இல்லாமல் தலை ஸ்நானம் அப்படின்றத எடுத்துக்கோங்க. அப்போது பக்கெட்டில் தண்ணி பிடிக்கிறீங்க. தண்ணீரை பிடிச்சி அதையே புண்ணிய நதிகளாக நாம் பாவிச்சுக்கணும். இந்த தண்ணியில தான் காவிரி இருக்கா, இந்த தண்ணியில தான் கங்கை இருக்கா, இந்த தண்ணியில தான் கோதாவரி இருக்கா, இந்த தீர்த்தத்துல தான் சரஸ்வதி இருக்கா, இப்படி புண்ணிய நதிகளை நீங்கள் மனசில் பதிய வச்சுக்கோங்க. பொதுவாகவே இந்த காவிரியில எத்தனையோ ஆயிரம் புண்ணிய நதிகள் கலந்துருக்கு அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்கு. அப்படி இந்த காவிரியே நம்மளுடைய குளியல் அறையில் பக்கெட்டில் தண்ணியில் இருக்கிறதாக நாம் நினைக்கும் போது கண்டிப்பாக அந்த காவிரி அந்த தண்ணியில் ஆவாகனம் ஆவா, அந்த தீர்த்தத்தில் ஆவாகனம் ஆவா. அப்போது நாம் அந்த தண்ணியை நாம் எப்படி நாம் பிடிக்க போகிறோம் அப்படின்னா, முதல்ல பக்கெட்டில் நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. பக்கெட்டு உங்கள் வீட்டில் பிளாஸ்டிக் பக்கெட்டோ பித்தளை பக்கெட்டோ எவர் சில்வர் பக்கெட்டோ என்ன ஒரு பக்கெட்டாக இருந்தாலும் சரி, அதை நல்லா சுத்தப்படுத்திடுங்க. சுத்தப்படுத்திட்டு அதில் குழாயை திருப்பி தண்ணியை நிரப்பிடுங்க. தண்ணியை நிரப்பிட்டு அதில் ஒரு சிட்டிக்கை மஞ்சள் பொடி போடுங்க, ஒரு சிட்டிக்கை ஜவ்வாது பொடி போடுங்க, ஒரு 4 கல் உப்பு போடுங்க. போட்டுட்டு அதில் நீங்கள் குளிக்க போகிறீங்க. குளிக்கிறதுக்கு முன்னாடி கையெடுத்து கும்பிடுங்க. இது வரைக்கும் இந்த தண்ணியை நான் விரயம் பண்ணியிருந்தேன்னா, இந்த தண்ணியை நான் பழிச்சிருந்தேன்னா, இந்த தண்ணீரை நான் ஏதாவது தவறாக பேசியிருந்தேன்னா என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு எப்போதுமே நம்ம வீட்டில் நம்ம நிலத்தில் தண்ணீருக்கு பஞ்சம் இருக்கக்கூடாது, தீர்த்தத்துக்கு பஞ்சம் இருக்கக்கூடாது. எப்போதும் அந்த நீராதாரம் அப்படின்றது நம்ம வீட்லேயும் நம்ம பூமியிலையும் இருக்கணும் அப்படின்றத மனசார வேண்டிட்டு முதல் சொம்பு தண்ணி எடுத்து பாதத்தில் விடுங்க. அடுத்த சொம்பு தண்ணீர் எடுத்து முட்டியில் விடுங்க. அடுத்த சொம்பு தண்ணீர் எடுத்து இடுப்பில் விடுங்க. அடுத்த சொம்பு தண்ணீர் எடுத்து மார்பில் விடுங்க. அடுத்த சொம்பு தண்ணீர் எடுத்து தலையில் விடுங்க. இப்படி தான் படிப்படியாக நாம் மேலே ஏறும்பொழுது, இந்த தண்ணீரை மேலே ஏற்றும்பொழுது காவிரியும் நம்முடைய வாழ்க்கையிலும் நல்ல ஒரு ஏற்றத்தை தருவாள், நம்முடைய ஆரோக்கியத்திலையும் நல்ல ஒரு ஏற்றத்தை தருவாள் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இப்போ நீங்கள் குளிச்சிட்டிங்க. குளிச்சிட்ட பிறகு வழக்கமாக நம்ம என்ன செய்வோம், உடனே பாத்ரூமில் டவலு நைட்டி ஏதோ ஒன்று நம்ம துணியை மாற்றிட்டு வெளியில் வருவோம். அப்படி வெளியில் வரும்போது அந்த பக்கெட்டில் நீங்கள் குளித்த தண்ணி மீதம் இருக்குது அப்படின்னா அதை கீழே கொட்டிட்டு கவிழ்த்துருங்க. மறுபடியும் காலி பக்கெட்டை வச்சுட்டு வெளியில் வாங்க. நீங்கள் குளித்த அதே தண்ணியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் குளிக்கிறது அப்படிங்கிறது நல்லதில்லை. அது தவறான ஒரு முறையும் கூட. அது இப்போ நம்ம சொல்கிறதுக்கு வேண்டாம், இது வந்து பதிவே வேறு. அதனால் நம்ம குளிக்கிற முறைன்னு ஒன்று இருக்குது, அதை நான் உங்களுக்கு ஒரு பதிவு தரேன். அதில் நான் இந்த காரணங்களை நான் என்னன்னு சொல்கிறேன். இப்போது நீங்கள் குளிச்சிட்ட பிறகு அந்த பக்கெட் தண்ணி அப்படின்றத கீழே கொட்டிட்டு, ஒருவேளை ஒரு சொம்பு அரை சொம்பு இருந்ததுன்னா அதை கீழே அப்படியே கவிழ்த்துட்டு காலி பக்கெட் வச்சுட்டு வாங்க. மறுபடியும் உங்கள் குடும்பத்தில் யார் குளிக்க போகிறாங்களோ அவங்க அந்த பக்கெட்டை தண்ணியை விட்டு நிரப்பிக்கிட்டோம். அவங்களுக்கும் அதே மாதிரி மஞ்சள் பொடி, ஜவ்வாது பொடி, கல்லுப்பு போட்டு அந்த தண்ணியை அவங்க நீங்கள் எப்படி குளிக்கணும் அப்படின்னு நான் சொன்னேனோ பாதத்துலேருந்து ஆரம்பித்து இந்த தலை ஸ்நானம் அப்படின்றது அதே முறையில் அவங்களையும் குளிக்க சொல்லுங்கள். இப்படியே தான் உங்கள் வீட்டில் குடும்ப உறுப்பினர்கள் அத்தனை பேரும் குளிக்கணும். இந்த மாதிரி குளிக்கும் பொழுது நம்மளுடைய ஆரோக்கியமும் நல்லா இருக்கும். நம்மளுடைய வீட்டில் இந்த தண்ணீரினுடைய ஆசீர்வாதமும் நிலையாக இருக்கும். இந்த தண்ணீர் பஞ்சம் அப்படின்றது பூமியில் இருக்காது அப்படிங்கிறது பெரியவங்க நமக்கு சொன்ன விஷயம். அதனால் இந்த முறையில் நாம் குளிக்கிறது அப்படிங்கிறது நம்ம ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நமக்கு வாழ்க்கையிலையும் சரி ஆரோக்கியத்திலையும் சரி நல்ல ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரும். சரிங்களா? இதுதான் ஆடிப்பெருக்கு அன்னைக்கு மட்டும் கிடையாது, நீங்கள் தினந்தோறுமே குளிக்கக்கூடிய ஒரு முறை அப்படின்றது மனசில் பதிய வச்சுக்கோங்க. இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. மீண்டும் வேறொரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.